очку Qual relifiers ஜல்பணம் மயிலட்டி பகுதியில் இன்று காலை ஒன்று கூடிய காணி உரிமையாளர்களையும் அதை செய்தி சேகரிக்க சென்ற ஊடகையாளர்களையும் போலீசார் காட்டு முரண்டித்தனமாக விரட்டி அடித்துள்ளனர் மயிலட்டி மீன்பிடி துறைமுகம் பகுதியில் அபிவிருத்தி பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுவதற்கு ஜனாதிபதி அனுரகுமாரதி திசநாயக் அவர்கள் வரையறந்துள்ளார் இதன்போது அந்த பகுதியில் கூடிய காணி உரிமையாளர்கள் பொதுமக்கள் ஊடகையாளர்கள் என அனைவரும் அப்போதையில் நிற்க விடாமல் விரட்டி பாராது போராட்டக்காரர்களை பேசி பிடித்து பாதுகாப்புக்கு மத்தியில் போலீசார் ராணுவத்தினர் அதிரடிப்படையினர் குவிக்கப்பட்டு ஜனாதிபதி திசநாயக்க மயிலட்டி வருகை தந்திருந்தார் கடந்த காலங்களில் ஜனநாயகம் பற்றி அதிகம் பேசிய அனுரகுமாரிநாயகாவின் ஆட்சியிலும் போலீசார் கடந்த காலங்களைப் போன்று மூர்க்கத்தனமாக செயற்பட்டமை விசனத்தை ஏற்படுத்தியது வணக்கம் இன்றைக்கி இந்த மயிலாட்டி துறமாத்து ஜனாதிபதி வாரர் அவருக்கு எங்களோட விஷயம் ஏற்கனவே தையிட்ட விஷயம் தெரியாமல் ஏற்கனவே பேசவையில் எல்லாம் கதைக்கப்பட்டு ஒரு மாத கால பதிவு ரெண்டு மாத கால பயிரண்டு அந்த காலப்பகுதிகளை தீர்க்கணும்னு சொல்லி இதுவரைக்கும் தீர்க்கப்படவில்லை அப்போ நாங்கள் வந்து அதில் வந்து அவரை எதிர்கொள்ள வேண்டியில் இதில் யாருமே கட்சி சார்பாக அரசியல் சார்பாக யாருமே வரையில் எல்லாருமே காணிக்கார் காணி உரிமையால் வந்து எங்கள்கிட்ட எதிர்ப்பை வழிடுறாரு எதிர்ப்பு நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் செய்யலை எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அது என்னது இதுக்கு நேரடியாக அவருக்கு தெரியுமா தெரியும் தெரியும் அவருடைய பார்வையை கொண்டு போகணுன்ற ஒரு நோக்கத்துக்காக நாங்கள் அதில் வந்து சுயாதீனமாக நாங்கள் போராடுறதுக்கு வந்து நாங்கள் போராடுறதுக்கு அதில் வந்து எங்களை போலீஸ் வந்து எங்களை விரட்டி அடிச்சு மீடியாக்களும் தெரியும் மீடியாக்களும் எங்களை கவர் பண்ணிக்கலாகவே விரட்டி அடிச்சு அந்த இடத்துல நீக்கப்படியில் என்ன விஷயம் வந்து உள்ளுக்கு போய் மாஜர் கொடுங்க உள்ளுக்கு வந்து இருநூறு சீட்டை அடைக்கிறது அந்த இருநூறு சீட்டில் போய் இருநூறுல ஒரு ஆளாக நாங்கள் நண்டு மாஜர் கொடுத்து ஏற்கனவே நான் கொடுக்க வேண்டிய விஷயங்கள்லாம் கொடுத்துட்டேன் பட் இதில் வந்து தீர்மானம் படுத்திக்கிறோம் இந்த விஷயம் வந்து மக்கள் மக்களிட வணியை உறுதிப்படுத்துறதுல மக்களுக்கு கொடுக்குறோன்னு சொல்லி ஒரு தீர்மானம் வேலை நிறைவேற்றியாச்சு நிறைவேற்றின பிறகு நாங்கள் மீண்டும் மீண்டும் நாங்கள் மாஜர் கொடுக்குறதில் வேலை இல்லை மாஜர் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை நாங்கள் நேரடியாக இதில் வந்து அவர் சம்மந்தப்பட்ட ஆக்கள் அதில் பொறுப்பு கூடக்கூடிய அமைச்சரவோ இல்லாட்டி இந்த கோஆர்டினேட்டர் யாரும் வந்து எங்களை ஜனநாயக நேராக கதைக்கிறதுக்கு அனுமதிச்சே நாங்கள் இந்த போராட்டத்தை விட்டு நாங்கள் வெளியில் போகிறோம் வந்து உள்ளே வந்து அதோட கதைக்கிறோம்னு சொல்லி கேட்டதுக்கு நாங்கள் கேட்டது நான் கேட்டதுக்கு அதை இந்த அதுக்குரிய ஒரு நடவடிக்கை எடுக்கிறது ஒரு நாங்கள் சின்ன போராட்டம் ஒன்றை ஏற்படுத்துவோம்ன்றது என்னன்னாங்க ஆனால் அதுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படையில் மற்ற இது அப்படி கேட்கல இந்த சட்டவிரோ கட்டட பிக்குவை வந்து இவ வந்து ஒரு மல உருவ மத உருவை வந்து இதுக்கு அடிக்கல் நாட்டுக்கு அலைஞ்சிருக்கணும் அந்த தகவலங்கள் வந்தோன்னா அது மெயினாக நாங்கள் வந்த ரீசன் அதுக்கு தான் இப்போ அது தீர்வு தீர்க்க வேணுமாட்டோம் தீர்வண்ட தருவோம் வேண்டாம் முன்னுக்கு அவை இந்த பக்கத்தெல்லாம் பிரச்சனையை குறைக்குவோம் இப்போ அதே வந்து அந்த ஒரு சட்டவிரோத ஏறையில் இருக்கிற பிக்குவை கொண்டதுக்குள்ளே அடிக்கல் நாட்டுறேன்டா பிள்ளையை எங்கள் கிள்ளி விட்டு தொட்டிலை மாற்ற விளையாட்டு தான் எங்களுக்கு காட்டிக் கொண்டு இருக்கணும் இப்போ நாங்கள் இப்போ நாங்கள் ஒரு போராட்டம் செய்யப்படுறோம்ன்ற கதை தெரிஞ்சு அவருக்கும் கொடுக்கப்பட்ட லெட்டர் இன்விடேஷன் வந்து இங்கே இருக்கிற ஃபாதருக்கும் மூராணி சாய் ஃபாதருக்கும் கொடுக்கப்பட்டிருக்குது ஒரு பிள்ளை முருகன் கோயில் குருவுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு மதவருக்கும் இப்போ இந்த அரசாங்கம் இந்த பிரச்சனையை தீக்க இல்லாமல் தீக்கலாம் காரணம் தான் பௌத்தம் வந்து அவர் சட்டவிரோவில் பிக் அந்த பிக்குவை நிப்பாட்டி இல்லாத ஒரு நிலையில் மற்ற ரெண்டு பேருமே ஃபோன் பண்ணி சொல்லி நீங்கள் அந்த விழாவுக்கு வர வேண்டாம்னு சொல்லி அந்த நேரத்தில் அதையும் அந்த விளாக்கு வரையும் இல்லை இதான் நடந்து எங்கள்ட காணி எங்களுக்கு வேணும் நாங்கள் இப்போ இரவு இடத்துல இப்போ ஐநெட்டு இருபது வருஷமாக இருக்கிறோம் ஆனவழிக்காக எங்க சொந்த காணி எங்களுக்கு வேணும் உடனடியாக திக்க திக்கு நடைபெலிக்கு எடுத்து எங்கள்ட கோயில்களை அழித்து எங்கள்ட எங்கள்ட காணிக்காக இருக்க விட்டால் காணும் நாங்கள் அதை பண்ண முகக்கவில்லை எங்கள்ட சொந்த காணி எங்களுக்கு வேணும் நாங்கள் கஷ்டப்பட்ட குடும்பம் ஆனால் எங்களுக்கு எங்கள்ட காணி வேணும் ஆறு மட்டும் அனாதையாக இருக்குவோம் ஆனால் இதுக்கு தகுந்த நடவடிக்கை அரசாங்கம் எடுக்க வேணும் இது கொஞ்சம் பேட்டை காணி இல்லை இப்போ பதினாறு பேட்ட காணி பதினாறு பேட்டை காணி எனக்கு அடங்கி இருக்குது நாங்கள் இப்போ அஞ்சாறு பேர் தான் ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்குறோம் மற்றும்படி ஒரு ஒருக்கு தலையிடமா முடியவில்லை இப்போ எத்தனை பேசமே நாங்கள் இடங்களில் ஒளியிடங்களில் வழியாக்கின்ற வீட்டிலாம் இருந்து வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம் எங்களுக்கு இதுக்கு தகுந்த மேலவடிக்கி எடுக்க வேணும் ஜனாதிபதி இப்போ உடன் உடனடியாக எங்களோட ஹானியங்களால் அதைய அதையே அகற்றி விட்டு எங்களை குடியிரு அமர்த்த வேண்டும் இதைத்தான் நாங்கள் தாழ்மூடம் கேட்குறோம்

அரசாங்கம் மொத்தம் வர வேணும் இப்போ இதுவரை வருஷம்னா நாங்கள் இடவர் கோடிக்குள்ளே தூங்கி கொண்டு இருக்க விட்டுட்டு இவே இவண்டா விழுவினம் அவங்களை ஆ தூசு வாட்டி தரு திடுங்க நாங்கள் பொறுத்து கொண்டு இருக்கிறோம் எங்களை சொந்த மண்ணை விட்டுட்டு இடவர் மண்ணுக்குள்ளே போய் ரொம்ப காலம் நாங்கள் அடமியாக வாழும் சொங்க வார்ப்போம் மற்ற உதவி இல்லை ஆம்பள உதவி இல்லை எங்களுக்கு அப்போ நாங்கள் தனித்து தந்து கொஸ்டப்போம் ஆனபடியாக தயார் செய்து அனை அறிமுக அரசாங்கம் தகுந்த நடவடிக்கை எடுக்க எடுக்கவோம் இந்த நிகழ்வினை பார்த்து கொண்டு இருக்கும் அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் தமிழினம் சார்ந்து மக்கள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த போராட்டமானது நாங்கள் எமது நிலங்கள் காணிகள் வீடுகள் அற்ற நிலையில் இந்த காணிக்குள்ளே போக முடியாத நிலையில் வந்து நாங்கள் இந்த கா இந்த விசு விடயத்தை ஜனாதிபதியின் கவனத்துக்கு நேரடியாக கொண்டு போகிறது காணி உரிமையாளர்கள் அவர்களின் உறவுகளாகிய நாங்கள் இன்று இந்த களத்துக்கு வந்திருக்கின்றோம் ஜனாதிபதியை நேரடியாகவே இந்த கவனத்தை கொண்டு செல்வார்கள் இன்று மத நல்லிணக்கம் இன்ன நல்லிணக்கம் பேசுகிறவர்கள் இங்கு வரும்பொழுது செம்மணிக்கும் இந்த தையிட்டு வியார பகுதிக்கும் பெற வேண்டிய தேவை ஒன்று இருக்குது அதே விஷயத்தை வடிவாக புரிந்து தான் இந்த மத நல்லிணக்கம் இன நல்லிணக்கம் பேசுகிறவர்கள் இதுகளை புரிந்து கொள்ளவும் இதுகளுக்கான தீர்வு காணப்படவும் ஆனால் நீங்கள் சிலர் நினைக்கலாம் அரசியல் பிரமுகர்கள் இதுகளுக்கான தீர்வுகள் காணப்பட்டால் விஷயம் சரியன் நாங்கள் என்ன என்று சொன்னால் இந்த பிரச்சனைகள் ஒரு அரசியல் தீர்வற்ற நடவடிக்கையினால் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு வழங்கப்படாத காரணத்தினால் இதன் அதன் விளைவுகள் தான் அனைத்து விடயங்களும் எனவே நாங்கள் இதில் வலியுறுத்துறது என்ன பிரதானமாக இந்த எங்கட அடிப்படை பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும் அதற்கு மேலாக தொள் மக்களுக்கான அரசியல் உரிமைகள் வழங்கப்பட வேண்டும் மக்களுக்கான அரசியல் தீர்வு கட்டாயமாக வழங்கியாகணும் இல்லை என்றால் காலங்காலமாக இப்படியான விளைவுகளை நாங்கள் சந்தி அது முத்தியங்கட்டு பிரச்சனை இருக்கெல்லாம் குறுந்தூர் மலை பிரச்சனை வெடுக்குநாரி அப்படியான பிரச்சனைகள் எங்களை நோக்கி தள்ளப்பட்டு கண்டு எங்களை திசை திருப்புவதற்காக அவர்கள் தங்களுடைய ஆட்டத்தை ஆடுவதற்காக எங்களை திசை திருப்ப நோக்கத்தோடு இப்படியான கங்கரியங்களை செய்து கொண்டிருக்காள் எனவே நாங்கள் அதுகளை வன்மையாக கண்டிக்கின்றோம் எங்கட பகுதி நாங்கள் எங்கட காணிகள் எங்கள் வீடுகளுக்கு போவதற்காகத்தான் அவர்களை சொல்கிறோம் நீங்கள் உங்களோடய வீடுகள் உங்களோட காணிகளுக்கு போங்கோ நாங்கள் எங்கட காணிக்கான தான் நாங்கள் இருக்கிறோம் எங்கட காணிக்குள் வீடுகளுக்கு போவதற்கு எங்களை விடும் அந்த தையிட்டு வியாரியை பொறுத்தவரையில் நீங்கள் போய் பார்த்தா தெரியும் கிழக்கும் மேற்குமாக ரெண்டு சைவ ஆலயங்கள் இருக்குது வழிபாட்டுத் தலங்கள் நாங்கள் இன்றைக்கு அதுக்கு போக முடியாத ஒரு சூழல் இருக்குது அங்கே பூசை பண்ண அவங்க பிக்குவோம் அங்கே அந்த சட்டவிரோத விகாரையில் காவலுக்கு நிற்கும் காவல்துறையினரும் எங்களை அனுமதிப்பதில்லை அங்கே எங்கட ஆலயங்களுக்கு பூஜை இடையில் வந்த இந்த சட்டவிரோத விகாரைக்கு பாதுகாத்து கண்டு நிற்கிறது இந்த காவல்துறை அப்போ சட்டவிரோத நடவடிக்கைக்கு காவல்துறையின் துணை போகுது ஆமாம் இதுகள் எல்லாம் இந்த அரசியல் தீர்வற்ற தீ கிடைக்காது சமக்களுக்கு கிடைக்காதான் ஏற்பட்ட விளைவுகள் எனவே இந்த மத நல்லிணக்கம் இன நல்லிணக்கம் பேசுகிற மத குருக்கள் இல்லாட்டி இந்த சர்வ மத குருன்னார்கள் இவருக்கு வர வேணும் வந்து இந்த பிரச்சனையை அவர்களுக்கு தொழில்படுத்த முடியும் ஆனால் அவர்கள் வாரையில் அவர்கள் சர்வ மத இது சொன்னால் அவர்கள் இலங்கை ஒரு இடையில் இருந்து அமர்ந்து கதைச்சிட்டு அவர்கள் ஓடுவார் நாங்கள் பிரச்சனையை தொடர்ச்சியாக எதிர்கொண்டு வருகிறோம் இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும் அது தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வுகளாலே என்பதே திடமான நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கின்றோம் ஆனால் இது விடுமுறைக்கும் இந்த தையிட்டு விகாரி இணையதள வரும் வரைக்கும் நாங்கள் சளைக்காது நியாயமான போராட்டங்களில் பங்கு கொள்வோம் என்பதை இந்த இடத்தை தெரிவித்துக் கொள்வோம்